உங்களோட ஃபிட்னஸ் சீக்ரெட்னா என்ன சொல்வீங்க?
டிசிப்ளின். பொதுவாக ஒரு எதுவுமே டென்ஷனாக தலைக்கு எடுத்துக்கிட்டு ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டேன். Because I always believe in God's grace, destiny. என்ன சொல்கிறதோ அதான் நடக்குங்கிற நம்பிக்கை இருக்கிறவன். இன்னொன்று பேசிக்கலி மற்றவங்களுக்கு கொஞ்சம் போரு, நான் எனக்கு நான் நல்லா இருக்கேன். கொஞ்சம் எக்ஸசைஸு, கொஞ்சம் சாப்பாடு, அதெல்லாம் கண்டினியூஸாக பண்ணுறதுனால கொஞ்சம் இப்படி இருக்கிறதுக்கும் என்னோட டிஎன்ஏ, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி, என்னோட மனைவிக்கு நன்றி. Thank you.
பொதுவாக எல்லா நடிகர்களுக்கும் ஃபேன்ஸ்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். அந்த ஃபேன் பேஸ்டு ரசிகர் மன்றம் இதை ஒரு ஒருங்கிணைச்சு பல நலத்திட்ட உதவிகள் பண்றதுன்றது ஒரு நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம். ஆனா எயிட்டிஸ்ல ரொம்பவும் பிரபலமான இருந்த நீங்க முதல் முறையா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் அவங்கள சந்திச்சு ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கே அனுமதி கொடுத்தீங்கன்னு ஒரு தகவல் இருக்கு. பிளஸ் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களோட பிறந்தநாள் மே பத்துன்றதுனால ஒரு ஒரு பத்தாம் தேதியும் உங்க ரசிகர்கள் வந்து நலத்திட்ட உதவி பண்றாங்க. வருஷ வருஷம் மே டென்த்துக்கு பல நலத்திட்ட உதவி பண்றாங்க, அதை நீங்க கலந்துக்கிறீங்க. இவ்வளவு தாமதமாக வந்தாலும் அப்டேட்டடா பண்ணிட்டு இருக்கீங்களே, அது என்ன ரீசன்?
டூ தௌசண்ட் ஃபோர்டீன் முன்னாடியிலேருந்தே பண்ணிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியா அவ்வளோ கேட்சிங்காக இருக்கல. ஷோ டிஜிட்டல் மோடெல்லாம் வந்தது டூ தௌசண்ட்க்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடியிலேருந்து அவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க. அவ்வளோ பெரிய பரபரப்பு பேசலை. என்ன மாதிரியே என்னோட ஃபேன்ஸும் அது டெய்லி போட்டு அது விளம்பரப்படுத்தணும் அதுன்றது அவங்களுக்கும் அவ்வளோ உடன்பாடு இல்லை. நான் பண்ண புண்ணியம் எனக்கு இப்படி ஒரு பொக்கிஷமாக ஃபேன்ஸ் கிடச்சிருக்கிறது. அவங்களுக்கு எப்போவுமே நன்றி.
ஸோ ஒரு ஒரு ஃபேன் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு சந்திக்க வரார், உங்களை கழிச்சு ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவர் சந்திக்க வர்றார். அப்ப கூட இருக்கவங்க சொல்றாங்க, நீங்க போய் சந்திக்காதீங்க, உங்களுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், அவருக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்றீங்க, அவர் உங்க பேரை கரெக்டா சொல்றாரான்னு பார்க்கலான்ற போது லிஃப்ட் திறந்து வந்த நீங்க அவர் பேரை வந்து என்ன கருணாகரன் எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்ததா ஒரு பதிவு இருக்கு. அதோட பேக்ட்ராப் என்ன?
ஏங்க ஃபேன்ஸ் எப்படிங்க மறக்க முடியும்? சி பேசிக் என்னன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்க தான் என்னோட இருக்காங்க. அவங்க சில நாட்கள் போ வரலாம், போகலாம், மீட் பண்ணாமல் இருக்கலாம், விஷயங்கள் வேறு வேறு, ப்ரையாரிட்டிஸ் வேறு. ஸோ அப்படி போயிட்டு வரும்போது அவங்கள மறக்கவே முடியாது, மறக்கவும் மாட்டேன். மறந்தால் அது ஒரு விஷயமே வேறு. Because they're so genuinely involved with actor மோகனுங்கிறதுனால I am so happy to be associated with. So ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அவங்க பண்ணுற விஷயத்துக்கு, அவங்க என் ஃபேன்ஸ் கிளப்பில் அவங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயத்துக்கு நான் வந்து அவங்கள பேர் போ சொல்லி கூப்பிடுறேங்கிறதெல்லாம் ஜுஜுபி. அவங்க மிகப்பெரிய விஷயங்களை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ
சரி, பொதுவா ஒரு ஃபேன்ஸ்ன்றவங்க ஒரு கட்டத்துல நான் உங்க கூட தங்கிடுறேன், உங்க கூட இருக்கிறேன்னு சொல்லும் போது உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, நீ உங்க ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ண ஒருத்தர் பாலமுருகன் ஒருத்தர் இன்னைக்கு தேனியில மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காரு. கோகுலகிருஷ்ணன்றவர் வத்தலக்குண்டுல ப்ரொஃபஸரா இருக்காரு. அப்புறம் வந்து ஒரு புதுக்கோட்டை சேர்ந்த ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு அம்மா வந்து அனுசியா வந்து உங்க எல்லா படங்கள் பிள்ளை நிலா ரிலீஸ் தவிர, ஏன்னா அன்னைக்குதான் உங்களோட டெலிவரி ஆனதாகும், அதை தவிர மீதி எல்லாமே ரிலீஸ் அன்னைக்கு பார்த்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு ரசிகர்கள் வந்து கிடைச்சதுக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? தொடர்ந்து எல்லா இடத்துலயும் ரசி நீங்க ரசிகர் சொல்லி ஃபேன்ஸ் ஆனாலும் ஓகே, நீங்க என்ன பண்றீங்க, ஃபேமிலி என்ன பண்றாங்க, ஃபேமிலி பாருங்கன்னு உங்களோட வார்த்தைகள் வந்து டைவர்ட் ஆயிடுது. அதுக்கு ரீசன் என்ன?
இல்லை, நான் பண்ண புண்ணியம், இதுக்கு மேலே வார்த்தைகள் இல்லை. இதெல்லாம் உணர்வு பூர்வமான விஷயங்கள். அவங்க முதல்ல இருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கிறது ஒவ்வொருத்தரும் ஜெயிக்கிறதுக்கு காரணம் அவரும் அவரோட குடும்பம் சூழ்நிலைகள் இருக்குங்கிறதான். நான் என்னோட ஃபேன்களுக்கு முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தது படங்கள் பாருங்கிறத நான் எனக்கு எப்பவுமே உடன்பாடு இருக்கு. ஆனால் என்னையே ஃபாலோ பண்ணிட்டு அவங்க லைஃப் அவங்க கெடுத்துட்டு கூடாது. ஸோ படிக்கணும், வேலைக்கு போகணும், அவங்க குடும்பத்தை பார்க்கணும், அப்பா அம்மா ஆகட்டும், அதுக்கப்புறம் மனைவி மக்களை பார்க்கணும். அதோட நம்ம படங்களும் பாருங்க பாருங்கிறத நான் ரெக்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தது. எத்தனையோ பேர் அதை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காருங்க கேட்கும் போது எனக்கு கர்வமாக இருக்குது, பெருமையாக இருக்குது.